முத்தமிழை கொண்டு நடக்கக்கூடிய நாடகத்தை காண வந்த பெரியவர்களுக்கும் கற்ப நீளனாக்கி அன்பை
இந்த அங்கே வச்சு எடுக்கிறேன் கொண்டா.
இல்ல இல்ல, இப்படியே இருக்கட்டும்.
கருணையாக்கி கட்டிய கணவனே கண்கண்ட தெய்வமாக கருதி அதிகாலையில் எழுந்தவுடன் கணவருடைய பாதத்தை
சரி, நேரா இரு. இப்படியே வைடி.
அக்கு ஒழுங்காவே தெரியல.
தெய்வமாக நினைத்து தொட்டு வணங்கக்கூடிய என்னப்பத்த ஆத்தாமார்களுக்கு இப்பதான் கூட்டத்தில் உள்ள பெண்கள் பூரா நினைப்பாங்க, நம்ம என்னைக்கு புருஷங்கால தொட்டு கும்பிட்டு இந்த பப்புனுக்காரை மட்டும் புதுசா சொல்றானே அப்படின்னு நினைப்பாங்க.
ஏய், எங்கயா நடக்குது இதெல்லாம்? ஆ,
தொட்டு கும்பிட்டாங்க. எப்ப தொட்டு கும்பிட்டாங்க?
மூஞ்சி ரொம்ப
எப்ப மாப்பிள?
50-60 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பெண்கள்லாம் தொட்டு கும்பிட்டாங்க.
வெள்ளையா தெரியுது. மூஞ்சி ரொம்ப வெள்ளையா தெரியுது.
நம்ம பாட்டி மார்கள்.
புரியல.
ஆமா, எங்க ஐயா, நான் எங்க வீட்டுல பார்த்திருக்கேன்.
மூஞ்சி ரொம்ப வெள்ளையா தெரியுதே.
ஆ,
எங்க ஐயா வயக்காட்டுக்கு போய் விவசாய வேலையை பூரா முடிச்சு போட்டு வீட்டுக்கு வந்தாருன்னா
அது பவுடர் சேர்த்துட்டாங்க. மாவு மாவு அதெல்லாம் ஒன்ன மாதிரி.
சரி
எங்க அப்பத்தா அவருக்கு வயிறார சாப்பாடு போட்டு
நீ கொஞ்சம் அப்படின்னா அவங்க
போட்டு.
கட்டில் உட்கார வச்சு
நிறைய போயிட்டு வந்திருக்காங்க.
ஆ, ஏய் எதையா?
அவர் இதை பிடிக்கும், காலை தாங்க பிடிக்கும், காலை பிடிச்சி தொட்டு கும்பிடும்.
ஆ, எப்படி?
இந்த ஜென்மம் முழுவதுமாக என்னைய சினையாக்க பிறந்தவன், துணையாக்க பிறந்தவனே, நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், அப்பதான் நம்ம குடும்ப குட்டி சந்ததி கொக்கரை வைக்கிறலாம் நல்லா இருக்கும்னு சொல்லி தொட்டு கும்பிட்டுச்சு நான் பார்த்திருக்கேன்.
ஆ, இந்த பாத்தியா? ஆ, மாவு அடிக்கணும் பொம்பளை.
ஆனா இப்ப எந்த பெண்கள் தொட்டு கும்பிடுறாங்க?
சரி,
அப்படியே தலைகீழா மாறி போச்சு.
எப்படியா?
ஒவ்வொரு வீட்லயும் பெண்கள் எந்திரிக்கிறாங்களோ இல்லையோ,
ஆ,
இங்க உட்காந்துருக்கு பாரு, அங்க பாரு, பப்புனு
விடிய காலை 4 மணிக்கெல்லாம் ஆம்பளை எந்திரிச்சிருவாரு.
உழைப்பியா வயக்காட்டுக்கு போக எந்திரிக்கிறாங்க.
பப்புனு டான்ஸ் ஆடுவாங்க.
டான்ஸ்
கிடையாது,
ஆ,
ஆடுவாளா?
எந்திரிச்சு பொண்டாட்டிகளை தொட்டு கும்பிடுறது.
டான்ஸ்
ஏய் என்னையா அப்படி சொல்ற?
ராத்திரி அடிச்ச சரக்கு கொஞ்சம் ஓவர் ஆகி போச்சு, தலை வலி விண்ணு விண்ணுன்னு தெரிக்குது.
ஆ, சரி
ஒரு கட்டிங்க போட்டா தெரிஞ்சரி வரும், ஒரு 100 வாரம் தான் கூடு.
சொல்றியா?
அதுலயும் கொஞ்சம் அசந்து வரதா கொலுசை கழட்டிட்டு போயிடுறாங்களா.
சரி
ஆமா, பெண்கள் நிறைய இருக்கிறதுனால சின்ன ஒரு வேண்டுகோள் சொல்லிக்கிறேன்.
சொல்லுங்க.
என்னை நீங்க பப்புனாவே நினைக்க வேணாம்.
ஆ,
உங்க வீட்டுல ஒருத்தனா உங்க சொந்தக்காரன் நினைச்சுக்கோங்க.
ஆமா ஆமா, சொல்லுங்க சொல்லுங்க.
பெண்களுக்கு சின்ன ஒரு வேண்டுகோள், ராத்திரியில படுக்கும் போது இந்த காலில் ஒரு கொலுசு, காத்துல ஒரு தோடு, கழுத்துல ஒரு செயின் எல்லாத்தையும் கலட்டி வச்சுட்டு படுங்க.
ஏப்பா?
அப்புறம் அதற்கான இதற்கான யாரையும் குத்தம் சொல்லக்கூடாது.
ஆ
விடிய காலம் 3 மணிக்கே எந்திரிச்சுக்கிட்டு ராவுறாங்களா புருஷங்காரன் பூரா பூரா மிஞ்சி அடிக்குதா கொலுசு அடிக்குதா நடமானம் வச்சு குடிக்கிறதுக்கு.
ஆ,
பூரா நியூஸ் பேப்பர் பூரா அப்படித்தான் போடுறேன் பார்த்தீங்களா.
ஆமா ஆமா மாப்பிள.
சரி, வேற எங்கேயும் போக வேணாமாம்மா, நம்ம ஊர்லயே கேட்டு பார்ப்போமே.
ஆ, கேளுங்க கேளுங்க.
நம்மளும் மாசம் 30 நாளும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு ஊருக்கு டெய்லி நாடகத்துக்கு போகத்தான் செய்யணும்.
ஆ, ஆமா, தினந்தோறும்.
நல்லா நல்லா நல்லா.
நேற்று போன ஊர்ல பார்த்தீங்கன்னா ஓடால ஒரு பெரிய கொச்சக்கயிறு
இல்ல இல்ல.
ஏ என்னையா? ஆ,
கட்டி விட்டு ஆம்பளை ஊரா தனியாக உட்காருங்க,
விடு விடு விடு,
சரி.
பொம்பளை ஆளு பூரா தனியாக உட்காருங்க பிரிச்சு வச்சிருந்தாங்க.
ஆ,
ஆனா இன்னைக்கு கொச்சக்கயிறுலாம் காணா, சந்தோஷம். அதுல ஆணு பெண்ணும் கலந்து உட்காந்துருக்கீங்க, பார்க்கும்போதே அதிகமான சந்தோஷம்.
நல்லா பிடிடி.
அதுல தாய்மார்கள் நிறையா இருக்கீங்க, ஆண்களை காட்டிலும் பெண்கள் தான் அதிகமாக இருக்கீங்க. இன்னைக்கு நிறையா ஊர்களில் நாடகம் பார்க்கறதுக்கு பெண்கள் வர்றதே கிடையாது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு வீட்டில் ஒரு நாடகத்தை பார்க்கறதுக்கு நேரம் சரியாக போயிடுது.
ம்.
வீட்டில் நாடகம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, என்னென்ன நாடகம்?
என்ன மாப்பிள?
மாமனாரை கொண்டு போய் எப்படி கிணத்துல கொண்டு போய் தள்ளுறது, மாமியாருக்கு எப்படி மீன் குழம்புல விஷம் வச்சு கொல்றது, அப்பத்தான் வாட வெளியில தெரியாதான்.
ஆ, அது ஏன் மீன் குழம்புல வைக்கிறாங்க குறிப்பா? அவங்க உப்பு பாத்துறாம.
ஆமா, அப்படிலாம் வந்து நாடகத்தை விட்டு விட்டு இன்னைக்கு எங்க நாடகத்தை பார்க்க வந்திருக்கீங்க.
ஆ, சரி.
பெண்கள் ஓரளவுக்கு இருக்கிறதுனால இங்க உள்ள தாய்மார்கள்ட்ட ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன்.
ஆ, கேள்வி கேட்குறீங்களா நீங்க?
ஆமாங்க,
ஏய்யா உன்னை நாடகத்துக்கு போட்டு கூட்டியாந்தா அவகிட்ட தானே கேள்வி கேட்கிற நீ.
அவங்க ஊர்லயே வந்து அவங்க வீட்டு சோத்தையை திண்டு விட்டு இது எதுக்காக கேள்வி கேட்கிறேன்?
அவங்களையே கேள்வி கேட்கிற.
அவங்க காசை தானங்க நம்ம வாங்க போறோம்.
ஆமா.
அப்ப நம்ம வேலையை சரியா செய்யறோமான்னு அவங்க செக் பண்றாங்களான்னு பாக்குறேன்.
ஓ, சோதிக்கிறீங்க.
வேற ஒண்ணும் கிடையாது, சோதனை பண்றேன்.
ஆ ஆ என்ன?
முத கேள்வி வந்து பெண்களுக்கு என்ன கேள்வி? விடிய காலையில எந்திரிச்சதும் என் வீட்டுக்கார் காலை தொட்டு கும்பிட்டுத்தே மற்ற எந்த வேலையும் பார்ப்பேன் அப்படிங்கிற என்னை பத்தி ஆத்தா மாதிரி இருந்தா கையை தூக்குங்க வைப்போம்.
சரி
தலைக்கு 500 ரூபா தரேன்.
மாப்பிள, ஏய் மாப்பிள, நீ சரியா சொல்லல.
சொல்லுங்க ஐயா. சரியா கேட்கலையா?
விடிய காலம் எத்தனை மணிக்கு சொன்ன?
விடிய காலை ஒரு 5 மணிக்கு கேட்டேன்.
கூட ஒரு மணி நேரத்துக்கு சேர்த்து
சரி, விடிய காலை ஒரு 6 மணிக்கு நாள் எந்திரிச்சு
அக்கா உன் மண்டை மறைக்குது.
விடிஞ்ச பின்னாடி தான்.
விடிஞ்ச ஆமா பொழுது விடிஞ்சு பளிச்சுன்னு இருக்கவில்லைனால எந்திரிச்சு என் புருஷங்கால தொட்டு கும்பிட்டுத்தான் ஒலையே வைப்பேன் அப்படிங்கிற புண்ணியவதி இருந்த கையை தூக்குங்க. தலைக்கு 500 ரூபா தரேன்.
மாப்பிள மாப்பிள
எங்க
போச்சு மாப்பிள்ள,
மாப்பிள, டெபாசிட் இழந்து
ஒத்த ஓட்டு விழுகல பூரா டெபாசிட் இழந்துருச்சு.
என்ன தெரியுது?
இதுல இருந்து என்ன தெரியுது?
ஆம்பளை பூரா
என்னைக்கு டிவியில சீரியல் போட ஆரம்பிச்சானோ அன்னைக்குல இருந்து ஆம்பளையாளுக்கு நிலைமை பூரா மாறி போச்சு.
மாறிடுச்சு.
முத விளம்பரம் போட்டாத்தான் புருஷனுக்கு தட்டுல சோறு ஓடுதுங்க.
போவா
பக்கிய தண்ணி மந்து கொடுக்க மாட்டேங்குது.
ஆ
அப்படியே இரு.
அவன் நான் விடக்கு விடக்குன்னு உதஞ்சு தண்ணி தண்ணி இரு முடியட்டும், தண்ணி இரு
தண்ணி இந்தா முடியட்டும், இந்த முடியட்டும்.
அக்கா இவ்வளோ நேரம் ஃபுல்லா இருந்துச்சு.
முடியட்டும், தண்ணி இரு முடியட்டும். முண்டை சொன்னது விளம்பரம் முடியட்டும்னு இவனுக்கு உயிரே
இங்க டைமிங் ஓடுது பாரு.
பாதி நான் எடுக்கவே இல்லை.
முடிஞ்சு போகுது. தண்ணியை கேட்டு கடையில் பாலை ஊத்திடுவாங்க. ஆனா இந்த விஷயத்துல நான் கொடுத்து வச்சவன்,
அங்க பாரு, அங்க பாரு.
என்னையா சொல்ற?
நான் கட்டின கொண்டாட்டியில இன்னைக்கு நம்ம நாடகத்துக்கு வந்திருக்கிறது எந்த பக்கத்து?
மாப்பிள அந்த அந்த அறந்தாங்கி ஒட்டி தான் மாப்பிள வந்திருக்கான். சித்திரம்பூர் அதெல்லாம் தெரியல, அறந்தாங்கி ஒட்டி தான்.
அறந்தாங்கி பக்கம் வந்திருக்கோமா? நம்ம ஊர் மதுரையில இருந்து அங்கிட்டு ஒரு மணி நேரம். நம்ம ஊர் டெய்லி ஒரு சில ஊருக்கு போறதுனால நம்மளுக்கு ஞாபகம் இருக்காது அதிகமாக. அங்கே மதுரையில வண்டியில ஏறி படுக்கிறதே. ஆமாம், இங்கே ஊரில் வந்துதே இறங்குவோம். வண்டியில தான் எங்களுடைய தூக்கம் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. வாழ்க்கை ஊரா வேனில் தான்.
ஆ
அதனால எந்த பக்கம் வந்தோன்னு கூட ஞாபகம் இல்லை. இன்னைக்கு நம்ம நாடகத்துக்கு வந்திருக்கிறது அறந்தாங்கி பக்கம் நாடகத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமாப்பிள
நம்ம நாடகத்தை இங்கேருந்து 7 மணிக்கு மேலே முடிச்சுட்டு வண்டி எடுத்தாலும் மதுரை போகிறதுக்கு எத்தனை மணி ஆகும்?
மாப்பிள, அந்த ஒரு 11:30 12 மணி கூட ஆகும்.
11:30 12 மணி ஆகும். 12 மணி என்னங்க, 1 மணி 2 மணிக்கு நான் வீட்டுக்கு போனாலும் நான் கட்டின பொண்டாட்டி தர்ம புண்ணியவதி.
ஆமா,
எனக்கு அமைஞ்ச பொண்டாட்டி மாதிரி இந்த உலகத்திலே அப்படி பொண்டாட்டி யாருக்கு அமையாது. நான் மத்தியானம் 2 மணிக்கு வீட்டுக்கு போனாலும் நான் வீடு போகிற தட்டிக்கு பல்லுல பச்சை தண்ணி வராது, பட்டினியாவே படுத்து கிடப்பேன்.
அதுக்கு காரணம் என்ன தெரியுமா மாப்பிள?
என்னங்க,
எங்க தங்கச்சி அப்படி வளர்த்துருக்கான்.
வழக்கம் கிடையாது, மயத்தை புடுங்கவும் கிடையாது.
ஏயா
நான் தாயா வீட்டுக்கு போய் சோறாக்கி குழம்பு வைக்கணும்.
அப்படி அந்த ஐட்டமா?
வெக்கம்லாம் வளர்த்துருக்காராம். அப்படி இல்லை இருந்தாலும் உடன்புறாத சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் இளைஞர்களுக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு வராமல் முறையோடு காவல் பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய உயர்ந்த காவல்துறை சார்பு அதிகாரி ஐயா அவர்களுக்கும் எம்போன்ற கலைஞர்களுக்கும் மற்ற பக்க மேளமாகவும் பக்கா மேளமாக அமர்ந்து இசைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வாத்தியாரை தவிர மற்ற பக்க மேள இசையுடன் கூடிய மசை கலைஞர்களுக்கும் மற்ற நாங்கள் எல்லாம் சிறிதளவு பேசினாலும் உங்களுடைய காதுகளுக்கும் செவிகளுக்கும் பெரிதளவு வரிக்கக்கூடிய சிறந்ததொரு RMS audio சார்ந்த உரிமையாளருக்கும் அதிலே பணிபுரியக்கூடிய அத்தனை ஆபரேட்டர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் சுற்று வட்டாரத்தில் இருந்து நாடகத்தை காண்பதற்காக வருகின்றுள்ள ஏனைய நாடக கிளாசிய பெருமக்களுக்கும் மற்றும் இங்கே நடக்கக்கூடிய நாடகத்தை உள்நாடு மட்டுமல்லாது வெளிநாட்டுக்கெல்லாம் ஒளிப்பதிவு செய்து அனுப்பி கொண்டிருக்கக்கூடிய சிறந்ததொரு ஒளிப்பதிவு ஸ்தாபனம் AK media YouTube channel நிறுவனருக்கும் அதிலே பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக அந்த நாடகத்துடைய அமைப்பாளர் வளச்சேரிப்பட்டியைச் சேர்ந்த அன்பண்ணன் எஸ் பழனிசாமி அவர்கள் சார்பாக சிறந்தான முறையில் நன்றி அன்று கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பால் வேணுமா?
நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு. நாடகத்தை ஆரம்பிச்சு கூத்துல கோமாளி வேஷம் மட்டும் பப்பனு வெளியில வந்தாச்சுங்க.
பளிச்சுன்னு தவிட்டீங்க.
ஆமா, கூட்டம் கூடியாச்சு, அருமையான கூட்டம்.
ஆஹா,
நல்லா எண்ணி பார்த்தாலும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு என்றதுக்கு மட்டும் 8 நாள் ஆகுது.
என்னையா அவ்வளவு கூட்டம்?
ஆமா, கண்ணு காணல பாக்குறதுக்கு அந்த அளவுக்கு கூட்டம். ஆனா எனக்கு சின்ன ஒரு கூச்சம் தான்.
என்னையா?
சும்மா ஒரு நம்ம ஒரு 50 பேர் 60 பேருக்கு முன்னாடி நாடகத்தை நடிச்சுப்புட்டு இந்த மாதிரி ஒரு 8000 பேர் 9000 பேருக்கு முன்னாடி நடிக்கிறது கொஞ்சம் உள்ள பதட்டமாத்தே இருக்கு.
ஏமாப்பிள்ள என்ன ஆப்போசிட்டா சொல்ற மாதிரி.
பரவாயில்ல, இருக்கட்டும். ஆனா என்னைய கேட்டா இந்த கூட்டம் போதும், சந்தோஷம். ஏன்னா 1000 பேர் 1500 பேர் இருந்து நாடகத்தை கெடுக்கிறத விட